Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அண்ணாமலைக்கு அரசியல் பக்குவம் இல்லை. நடிகைகளின் இடுப்பை கிள்ளி அரசியல் செய்யல நானுன்றார். செய்யுங்க, உங்க கட்சி கூட்டங்கள்ல நிறைய பேர் இடுப்பை கிள்ளிட்டு இருக்காங்க. நடிகைன்னு அவர் யார சொல்றாரு? குஷ்புவை சொல்றாரா? ஊழல் மலிந்த ஆட்சியால் வெறுப்படைந்த மக்கள் ஒரு மாற்று சக்தியாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஊழலற்ற நிர்வாகத்தை அவர் தருவார் என்று நம்புவதில் என்ன தவறு? இவங்களுக்கு அதை சொல்ல முடியுமா? அதனால தான் இடுப்பை கிள்ளிட்டு அரசியலுக்கு வராருன்னு அண்ணாமலை பேசுறார். ஏங்க, ஒரு படிச்ச ஆள் பேசுற பேச்சாங்க இது. எல்லாரும் வந்து தேவையில்லாம விஜய் எஸ்சின்றாங்க. அவங்க எல்லாருக்குமே விஜயின் வரவு என்பது மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தி, விஜய் வந்ததால இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு நம்ம ஆட்சி அதிகாரம் எட்டி கூட பார்க்க முடியாது போல இருக்க அப்படின்ற கோபம் காரணமா ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. அண்ணாமலை சினிமாவை கொண்டு வந்து விஜய்ன்றாரு. அப்ப கமல்ஹாசன் காதல் இளவரசன் பேர் எடுத்தவராச்சு. உதயநிதியை பத்தி அண்ணாமலை என்ன சொன்னார்? பாலிடால் பாபுன்னாரு. மு க ஸ்டாலினை பத்தியே என்னால பேச முடியும். அதனால இவங்கெல்லாம் வந்து சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தது விஜய் ஒன்றும் முதலாள் இல்லை. எம்ஜிஆர் தான் வந்து மிகப்பெரிய வெற்றியை தேர்தல் அரசியல்ல பெற்றிருக்கிறார். அவருக்கு அப்புறம் ஆந்திரால என் டி ராமாராவ் பெற்றிருக்கிறார். நான் மிகைப்படுத்தி சொல்ல, எடுத்த எடுப்பிலேயே 20 இல்லைங்க 33% ஆதரவாளர்கள் இருக்குதுங்க. தேர்தலில் நிற்கும் போது தெரியும் பாருங்க. திடீர்னு ஒரு வருஷத்திலே குக்கிராமம் வரைக்கும் கட்சி கிளைகள் போச்சுன்னா இது இன்று நேற்று வந்ததல்ல. குழந்தை, வாலிபன், இன்னைக்கு வந்து ஒரு ஏஜ்டு பர்சனா தவெக பொலிட்டிக்கலா வந்திருக்கு. அதை ஏதோ நேத்து பிறந்த குழந்தை, அனுபவம் இல்லை அப்படின்லாம் இவங்க கொச்சப்படுத்துறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அரசியல் அனுபவம் என்ன?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் நம்ம மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் வந்து இடுப்பு கிள்ளிட்டு நடிக்கிறவர்களாம் அரசியல்வாதி ஆயிட முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு சார் அண்ணாமலை அவர்கள்.
அது அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷனுங்க. அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்க மாநாடு நடத்தின உடனே ஒன்று சொன்னார், ஒன்று இந்த பக்கம் போ, இல்லை அந்த பக்கம் போ, நடுவில் போனால் லாரி அடிச்சு சாத்துருவேன்றாரு. திருமாவளவன் விழுப்புரத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னால் அவங்க ஏதோ மாநில அங்கீகாரம் கிடைச்சதுக்காக வெற்றி விழா நடத்தினாங்க. அதில் சம்மந்தம் இல்லாமல் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பின்னால் ஆட்டு மந்தைகள் போல இளைஞர்கள் போகிறாங்க, அப்படி போகிற இளைஞர்கள் எனக்கு தேவையே இல்லைன்றாரு. இப்போ எல்லாரும் வந்து தேவையில்லாமல் விஜய் எஸ்சின்றாங்க.
அதான் சார், ஏன் சார்
ஏன்னா அவங்க எல்லாருக்குமே விஜயின் வரவு, அரசியல் நுழைவு என்பது மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்திடுச்சு.
சினிமாலேருந்து வந்தவங்க நிறைய பேர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, ஆனால் விஜய்க்கு மட்டும் இவ்வளோ எதிர்ப்பு எதற்காக சார்? அவ்வளோ எதிர்ப்பு சார்.
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்கு. காய்த்த மரம்தான் கல்லடிப்படும். ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற எனக்கு யார் வந்து என்னை தோக்கடிப்பானோ, யார் வந்து என்னை வீழ்த்துவானோ அவன் மேலே தானேங்க எனக்கு எரிச்சல் வரும். இப்போ சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்தது விஜய் ஒன்றும் முதல் ஆள் இல்லை, விஜய் கடைசி ஆளாகவும் இருக்க போகிறதில்ல. விஷால் வருவார் நாளைக்கு, சிம்பு வருவார், வேறு யாராவது இப்போ பவன் கல்யாண் ஆந்திராவில் வந்திருக்கார்ல. ஸோ சினிமா என்பது ஒரு industry. Doctors, engineers, auditors, teachers, அந்த மாதிரி ஒரு சினிமான்றது அது ஒரு ஃபீல்டு. அதுலேருந்து அரசியலுக்கு வருவது ஒன்றும் தவறு இல்லை, புதிதல்ல. அப்போ விஜய்க்கு முன்னால் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எல்லாரும் வெற்றி அடைஞ்சாருங்களா? பட்டியல் ரொம்ப நீளமானது, எம்ஜிஆரை தவிர. இப்போ ஜெயலலிதா கூட வெற்றி அடைந்தார்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எம்ஜிஆர் கட்டி வச்ச வீட்டை அவங்க இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தி பில்டப் பண்ணாங்க. எம்ஜிஆர் 2 மாடி கட்டி இருக்காருன்னா அதை ஒரு 3 மாடி 4 மாடி ஆக்குனாங்க. அவங்க ஒன்றும் அதிமுகவை உருவாக்கலை, உருவாக்குந்து எம்ஜிஆர். அப்போ ஆஸ் அன் ஆக்டர் எம்ஜிஆர் தான் வந்து மிகப்பெரிய வெற்றியை தேர்தல் அரசியலில் பெற்றிருக்கிறார். அவருக்கு அப்புறம் ஆந்திராவில் என்டி ராமாராவ் பெற்றிருக்கிறார் இல்லையா? இப்போ பவன் கல்யாண் கூட்டணி ஆட்சியில் உதவி துணை முதல்வராக இருக்கார். இந்த மாதிரி 1-2 பேரை தவிர இந்தியாவில் எந்த நடிகராவது வெற்றி பெற்றிருக்கிறாரா? ஆனால் இல்லை. சிவாஜி கணேசன், நடிகர் திலகம், கமலஹாசன், இப்படி நம்மளால் சொல்ல முடியும். அப்போ விஜய் வெற்றி பெறுவார், அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கிறது அபரிமித. ஏங்க நீங்கள் விக்கிரவாண்டி மாநாடை பார்த்துருக்கணும். விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு 8 லட்சம் பேர் 10 லட்சம் பேர்னு போலீஸே தகவல் சொல்லுது. போலீஸ் தகவல் என்பது எப்பவுமே வந்து குறைச்சி தான் சொல்லுவாங்க, கூட்டி சொல்ல மாட்டாங்க. இப்போ குற்றங்கள் கொலைகள் பற்றி தகவல் எழுதி கொடுத்துட்ருக்காங்க இல்லையா சட்டசபையில், அது மாதிரி எல்லாத்தையும் குறைச்சி தான் சொல்லுவாங்க. அப்போ 10 லட்சம் பேர் தன்னெழுச்சியாக வரான். சாயந்தரம் 4 மணிக்கு தான் மாநாடுன்னா விடிய காத்தால 4 மணிக்கே வந்து பந்தலில் இடம் பிடிக்கிறான். இப்போ இந்த மாதிரியான ஒரு பேரெழுச்சியை இளைஞர்களுடைய அந்த ஒரு வரவேற்பை, ஃபஸ்ட் டைம் ஓட்டர் இவங்கெல்லாம் வந்து விஜய்க்கு கிடைச்ச மாதிரி வேற எந்த நடிகருக்காவது கிடைச்சிருக்குதா? நான் மிகைப்படுத்தி சொல்ல, எம்ஜிஆருக்கு கிடைச்ச அதே மக்கள் ஆதரவு அவர் காலத்தில் அது இன்னைக்கு விஜய்க்கு கிடைக்கிற வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அவர் தன்னுடைய அமைப்பை, கட்டமைப்பை, தன்னுடைய கட்சியை தொடர்ந்து பில்டப் பண்ணி 2026 வரைக்கும் கட்சியை நல்லா பண்ணி கொண்டு போனார்னா நிச்சயமாக எம்ஜிஆர் அடைந்த வெற்றியை இவர் அடைய முடியுங்க. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இப்போ அந்த ஜனநாயகம் படத்துக்கு அப்புறமேட்டுக்கு கம்ப்ளீட்டாக நான் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா சார்? அந்த படத்துக்கு அப்புறம் என்ன மாதிரியான யுக்திகளை வந்து கையாள போகிறாங்க சார்? ஏதாவது
ஏங்க, அவருக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு 1க்கு 2 3 பேர் இருக்காங்க வியூக வகுப்பாளர்கள். அதனால் அதெல்லாம் அவர் பார்த்துக்குவார்.
இப்போ பிரசாந்த் கிஷோர்
ரெண்டாவது, விஜயே வந்துங்க ஒரு தொடர்ந்து அரசியலை பார்த்து திட்டமிட்டு படித்து தாங்க வந்திருக்காரு. அவர் ஒன்றும் குழந்தை இல்லை. விஜய் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு திடீர்னு ஒரு வருஷத்திலே குக்கிராமம் வரைக்கும் அவருடைய கட்சி கிளைகள் போச்சுன்னா, இன்னைக்கு 58,000 பூத்து இருக்குது தமிழ்நாட்டில் வாக்குச்சாவடிகள். 58,000 பூத்துலேயும் ஒரு 5 பேர் நிர்வாகியை போடுற அளவுக்கு அவருக்கு இருக்குதுன்னா நிச்சயமாக இது இன்று நேற்று வந்ததல்ல. அவருடைய விஜய் ரசிகர் மன்றம், அப்புறம் அதை மக்கள் இயக்கமாக மாற்றி அதை ஒரு 10 வருஷம் கொண்டு வந்து இன்றைக்கி கட்சியாக அதை மாற்றியிருக்கார். தாவேக்காவா பரிணாம வளர்ச்சி தான். குழந்தை, வாலிபன் அப்படி இன்றைக்கி வந்து ஒரு மிடில் கிளாஸாக, மிடில் ஏஜ்டு பர்சனாக தவெக பொலிட்டிக்கலாக வந்திருக்கு. அதை ஏதோ நேற்று பிறந்த குழந்தை, அனுபவம் இல்லை அப்படின்லாம் இவங்க கொச்சப்படுத்துகிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அரசியல் அனுபவம் என்ன நான் கேட்குறேன். உதயநிதி ஸ்டாலின் திமுகவில் இளைஞரணி தலைவராக, எம்எல்ஏவா, மந்திரி ஆகிறதுக்கு முன்னால் என்ன மக்கள் தொண்டு செஞ்சிருக்காரு? ஆனால் விஜய் 20 வருஷத்துக்கு முன்னாலேயே எவ்வளோ மக்கள் தொண்டு செஞ்சிருக்காரு. அதனால் வந்துங்க சும்மா அனுபவம் இல்லை, அரசியல் அவருக்கு தெரியல, புரியலாம். விஜய் வந்து காயை நல்லா நகர்த்துறார். ரெண்டாவது பாருங்கள், விஜய்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் ஏன் அவரை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி அவர் ஒரு புதிய ஒரு வெளிச்சமாக, புதிய ஒரு காற்றாக வரார். இன்றைக்கி தமிழ்நாட்டை வந்து 1967லேருந்து இன்று வரையில் 2 கட்சிகள் தான் மாறி மாறி ஆண்டிருக்கணும். இந்த கட்சி அவங்க மேலே தப்பு சொல்லுவாங்க, அந்த கட்சி இவங்க மேலே தப்பு சொல்லுவாங்க, இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த 2 கட்சிகளையும் விரும்பாத வெறுக்கிற மக்களுக்கு ஒரு வடிகாலே இல்லாமல் போச்சு. விஜயகாந்த் வந்தார், அப்படி இப்படி வந்தாங்க, ஆனால் ஒரு முழுமையான வடிகால் அமையல. நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 1/3 வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இந்த 2 கட்சிகளையும் எதிர்க்கிறாங்க, வேணான்னு நினைக்கிறாங்க, வேற யாராவது வரமாட்டாங்களான்னு. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக வந்திருக்கார். விஜய் வந்து எடுத்த எடுப்புலேயே 20 இல்லைங்க, 33% ஆதரவாளர்கள் இருக்குதுங்க.
அவர் தேர்தலில் நிற்கும் போது தெரியும் பாருங்க. ஸோ இந்த இரண்டு கட்சிகளினுடைய மோசமான நிர்வாகத்தால், ஊழல் மலிந்த ஆட்சியால், கொள்ளையா குடும்ப ஆட்சி நடத்துகிறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க. இப்போ அதனால் வெறுப்படைந்த மக்கள், அப்போ தமிழ்நாடு வளரலையா, 50 வருஷத்தில் நல்லது நடக்கலையானா நல்லதும் நடந்திருக்குது, நல்லது அல்லாதது ரொம்பவே நடந்திருக்குது. இந்த ஊழல் கொள்ளை நிர்வாக கோளாறுலாம் நடக்காமல் இருந்தால் இன்றைக்கி தமிழ்நாடு இன்றைக்கி இருக்கிறத விட இன்னும் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கும். அப்போது விஜய் ஒரு மாற்று சக்தியாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். விஜய் வருகை என்பது எல்லோருக்கும் வந்து ஒரு ரிலீஃபாக இருக்குது. பரவாயில்லப்பா, இந்த ரெண்டு ஆட்கள் பேசுகிறதையே கேட்டு வேற மாற்றே இல்லை, அவனை தேர்ந்தெடு 5 வருஷத்துக்கு, இல்லைன்னா இவனை தேர்ந்தெடு. இந்த கதைக்கு பதிலாக ஒரு புதுசாக ஒரு ஆள் வரார். அந்த ஆள் எப்படி வராருன்னா 250 கோடி ரூபாய் மாதம் மாதன்ற ஒரு சினிமாவுக்கு அதை விட்டுட்டு வராரு. இப்போ மார்க்கெட் போன பிறகு விஜயகாந்த் மாதிரி, விஜயகாந்த்ன்ற நம்ம விஜயகாந்த் அப்போ தான் வந்தார், கமல்ஹாசன் மாதிரி வந்தாங்களா? இல்லை. பீக் ஆஃப் his carrier, இன்றைக்கும் சூப்பர் ஸ்டார் நம்பர் 1 அவர் தான். அவருக்கு ஃபிலிம் கேரியர் விட்டால் இன்னொரு 15 வருஷம் இருக்குது. இப்போ பல ஆயிரம் கோடி வருவாயை இழந்து விட்டு சொகுசான சினிமா வாழ்க்கை, கேரவனில் உட்காந்துக்குவாங்க, சொகுசான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை விட்டுட்டு அவர் ரோட்டில் இறங்கி நிற்கணும்னு வராருன்னா மக்களுக்காக. அப்போது ஊழலற்ற நிர்வாகத்தை அவர் தருவார் என்று நம்புவதில், எதிர்பார்ப்பதில் என்ன தவறு? இவங்களுக்கு அதை சொல்ல முடியுமா? இவங்க எல்லார் முதுகுலையும் அழுக்கு இருக்குது, எல்லார் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது, எல்லார் மேலேயும் கிரிமினல் குற்றங்கள் இருக்குது, எல்லாரும் குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துட்டாங்கன்னு இருக்குது, குடும்ப அரசியல் நடத்துகிறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க மக்கள் வரி பணத்தை அப்படின்னு இருக்குது. அதனால் இவங்களுக்கு மாற்றாக விஜய் வந்திருக்கிறாரு. அவர் மிக நல்ல மனிதராக இருப்பதால் இவங்க அச்சம் பல மடங்கு ஆயிடுச்சு. அதனால தான் இடுப்பை கிள்ளிட்டு அரசியலுக்கு வராருன்னு அண்ணாமலை பேசுகிறார். ஏங்க, ஒரு படித்த ஆள் பேசுகிற பேச்சாங்க இது? இடுப்பை கிள்ளி, நடிகைகளின் இடுப்பை கிள்ளி அரசியல் செய்யலை நானுன்றாரு. செய்யுங்க. உங்கள் கட்சி கூட்டங்களில் நிறைய பேர் இடுப்பை கிள்ளிட்டு இருக்காங்க, நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ஆனா இந்த
ரெண்டாவது, நடிகைன்னு அவர் யாரை சொல்கிறாரு? குஷ்புவை சொல்கிறாரா?
குமார் சாரும் அதே மாதிரி உதயநிதி சார் அவங்களாம் நடிக்காத நெருக்க காட்சிகளை வந்துட்டு விஜய் நடிக்கல இல்லையா? அது அவருக்கு மட்டும் அவ்வளோ விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு சார்.
ஏங்க, நான் ஒன்று சொல்கிறேன், விஜயகாந்த் சின்ன கவுண்டர் படம் பார்த்தீங்களா? சின்ன கவுண்டரில் சுகன்யா தொப்புல்ல பம்பரம் விடுவார், விட்டாரா இல்லையா?
இது என்ன அவர் விரும்பி செஞ்சாரா? டைரக்டர் அந்த மாதிரி ஒரு காட்சியை உருவாக்குறான். ஒரு actor he cannot act on his own. Director என்ன சொல்கிறாரு, இங்கே உக்காருனா இங்கே உக்காரணும், இப்படி படுனா இப்படி படுக்கணும், இப்படி மிதினா மிதிக்கணும், அதான் டைரக்டர். அப்போது ஒரு actor is acting on the directions of a director. அப்படி இருக்கும்போது சினிமாவில் வந்து சில அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தானேங்க, பொழுதுபோக்கு தானே. அந்த பொழுதுபோக்கில் ஒரு டான்ஸ் வைப்பாங்க. இப்போ எல்லாரும் வெள்ளை தேவதைகள் மாதிரி 100 பேர் பாரதி ராஜா படத்தில் வருவாங்க, கனவு சீன் வைப்பாங்க. அதெல்லாம் நிஜமா? அப்போது மக்களை மகிழ்விக்க சில காட்சிகள் சில விஷயங்கள் செய்கிறாங்க. அது சினிமாவோட போச்சு. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு அவங்க நிஜ வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. ஆனால் அண்ணாமலை சினிமாவை கொண்டு வந்து விஜய்ன்றாரு. அப்போ கமல்ஹாசன் வந்து காதல் இளவரசன்னு பேர் எடுத்தவராச்சே. பேர் ரொம்ப கெட்டுப்போன நடிகர்கள் பல பேர் இருக்காங்க. விஜய் வந்து ஒரு 20-30 வருஷமாக ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் இருந்தோம். அவருடைய தனிப்பட்ட பெயருக்கு எந்த களங்கமும் இல்லை. நீங்கள் மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோன்னு எதை வேணால் இணையத்தில் பரப்பலாம் சில செய்திகளை. ஆனால் இன்னை வரைக்கும் சொல்கிறேங்க, விஜய் மாதிரி ஒரு பாப்புலர் ஆக்டர் இவ்வளோ 30 வருஷமாக இருக்கிற ஒரு மேலே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டே இல்லையே. அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் சுத்தமாக இருக்கார், நேர்மையாக பண்பாளராக இருக்கார். உங்கள் யாரை பற்றியாவது இப்படி சொல்ல முடியுமா? நடிகர்களை விடுங்க, உதயநிதியை பற்றி அண்ணாமலை என்ன சொன்னார்? பாலிடால் பாபுன்னாரு. இப்போ அந்த கதையெல்லாம் நம்ம பேசினா மு.க. ஸ்டாலினை பற்றியே என்னால் பேச முடியும். அதனால் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்துங்க விஜயனுடைய சினிமாவை பற்றி பேசக்கூடாது. அப்போ அண்ணாமலைக்கு அரசியல் பக்குவம் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை. ரெண்டாவது வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கனவு கலைஞ்சு போச்சே, விஜய் வந்ததால் இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு நம்ம ஆட்சி அதிகாரம் எட்டி கூட பார்க்க முடியாது போல இருக்க அப்படின்ற அச்சம் காரணமாக, கோபம் காரணமாக ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க.
உங்களுடைய நேரத்தை செலவழித்து கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.